உத்தரவாதமா உங்களை ஏற்படுத்த காரணம் என்ன? நீங்க எப்படி இவ்வளவு பெரிய பதவிக்கு வந்தீங்க? அந்த ரகசியத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னா அவர் சொன்னாரு, தம்பி ஒரு ரகசியமும் இல்லடா. எனக்கு சமயம் வாய்த்தாலும் சரி வாய்க்காம போனாலும் சரி, நான் இந்த பைபிளை மட்டும் எப்பவும் வாசிச்சுட்டே இருப்பேன். இந்த பைபிளை நான் எப்பவும் வாசிச்சுட்டே இருப்பேன். அந்த வாசிக்க வாசிக்க அது எனக்கு தேவ பலனை தந்துச்சு. இந்த வேதத்தை நான் வாசிக்க வாசிக்க அது எனக்கு ஞானத்தை கொடுத்துச்சு. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க அது என்னோட சோபத்தை மாத்திச்சு. இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க என்னோட உள்ளும் புறம்பும் அழுக்கையெல்லாம் அது மாற்றியது என்று சொல்லி அவர் கண்ணீரோடு சாட்சி சொன்னார். இன்றைக்கு என் அன்பு தேவ ஜனமே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காம போனாலும் இந்த வேதத்தை மட்டும் நீங்க வாசிக்க மறந்துடாதீங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காம போனாலும் இந்த வேதத்தை நேசிக்க மறந்துடாதீங்க. இதுல ஜீவனுள்ள வார்த்தைகள் இருக்கிறது. அவர் பட்டு போன மரத்தையும் கூட